Hello friends, welcome to my channel. இந்த மிளகாய் செடி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் காய் வச்சுருக்கும் போது காட்டியிருப்பேன். பார்க்குறதுக்கு அப்போ வந்து பார்த்திங்கன்னா இலை நல்லா பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு பார்வையிலே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடியே வச்சுருப்போமா. அதனால் ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் இது காய் வைக்கும்போது இது வந்து ஒரு மல்லிப்பூ மாதிரி தெரியுங்க, தெரிஞ்சிச்சு. அதனால் நின்று நின்று கேட்பாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எத்தனையோ மிளகாய் செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சுருக்கோம். ஆனால் இந்த செடி எங்களுக்கு ஈல்டு கொடுத்த மாதிரி எந்த செடியுமே தெரிலைங்க. இது ஒரே ஒரு மிளகாய் செடி தான் எக்கச்சக்கமான காய் காய்ச்சிருச்சுங்க. நாங்களாம் நிறைய சலிக்க பறிச்சாச்சு. நாங்கள் மட்டும் பறிக்க மாட்டோங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டுக்கு சமையலுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வருவாங்க, ரெண்டு காய் பிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் எதுவும் சொல்ல மாட்டோம். நம்ம கார்டனில் எந்த காய்கறியாக இருந்தாலும் பக்கத்தில் யார் கேட்டாலும் கொடுத்துருவோம். அவங்களும் வேணும்னா பறிச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, யாராவது புதுசாக வராங்க அப்படின்னா நின்று இந்த செடி பார்க்காம போனவங்களே கிடையாது. அதே மாதிரி எல்லாருமே வந்து இந்த செடி நாங்கள் நிறைய காய் வச்சுருக்கு, எனக்கு விதை இருந்தால் கொடுங்கன்னு கேட்பாங்க. இதில் எப்போயுமே பார்த்திங்கன்னா பழம் இருந்துக்கிட்டே இருக்கும். யார் கேட்டாலும் சரி அப்பப்போ 2 பழம் 3 பழம் வந்து பார்த்திங்கன்னா பறித்து கொடுத்துருவோம். அந்த எனக்கே வந்து ஒரே பழம் தான் என்னோடய ஹஸ்பண்ட் கொண்டாந்து கொடுத்தாரு. அதால் தான் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கினேன். இப்போ வந்து இந்த செடியோட பழம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 15 பேராவது வாங்கிட்டு போயிருப்பாங்க. யார் கேட்டாலும் சரி தாராளமாக பறிச்சுட்டு போங்கன்னு ரெண்டு ரெண்டு பழம் அப்படியே பறித்து பறித்து கொடுத்துருவேன். இந்த செடியில் எவ்வளோ பழம் பறிச்சிருக்கோம் பார்க்கலாமா? இப்போது பார்க்கவே அப்படி இருக்குங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்படியே தக தக தகன்னு ஜொலிக்குது பாருங்கள். இந்த மிளகாய் பழம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே சும்மா ஸ்ட்ராபெரி பழம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதனால தான் செடியிலேருந்து எனக்கு பறிக்கிறதுக்கே மனசே வராதுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு செடியில் இருக்கும்போது பார்க்கும்போது செம்ம அழகாக இருந்துச்சு. சரி இதுக்கு மேலே எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பழத்தை பறி ஏன் அப்படியே விட்டுருக்கிறேன்னு சொல்லிட்டு. அதனால் பறிச்சிட்டேங்க. Happy gardening.